Chennai Royapuram MC ரோட்டில் காங்கிரஸ் கட்சியின் Vadachennai கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தேசம் காப்போம் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. Vadachennai கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான எம்.எஸ். திரவியம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணை தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொதுச்செயலாளர் கே. சிரஞ்சீவி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆர். ராஜேஷ்குமார், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரைசந்திரசேகர் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆர். ராஜேஷ்குமார் பேசுகையில் கூறியதாவது. தேசத்திற்கு பாதுகாப்பு ஏற்பட்டிருப்பதால் தான் அதனை காக்க வேண்டிய தேவை இருப்பதால் தேசம் காப்போம் என காங்கிரஸ் முழங்கிக் கொண்டிருக்கிறது. பாஜகவினர் தேசிய கொடியை ஏற்று கொள்ளாதவர்கள் அவர்கள் மனுஷ்யபுத்திரர்கள். நம் நாட்டில் பல்வேறு சமூகம், மதங்களை கொண்டதாக இந்தியா இருந்து வருகிறது. நாட்டில் மதவாத பிரச்சனையை கொண்டு வந்து மக்களை பிரிக்கும் அரசியலை பாஜக செய்து வருகிறது. மக்கள் பிரச்சனைகள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசினால் அதுகுறித்து பதிலளிக்க பிரதமரிடமோ உள்துறை அமைச்சரிடமோ எந்த பதிலும் இல்லை. காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். போரை நடத்தியது யார்? எதற்காக போர் நிறுத்தப்பட்டது? என அனைவரும் அறிந்தாலும் போர் தொடர்பாக ராகுல்காந்தி தொடர்ந்து எழுப்பும் கேள்விகளுக்கு இதுவரை எந்த பதிலும் இல்லை. நிதில்குமாரும் சந்திபாபு நாயுடுவும் வெளியேறினாலே பாஜக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என அவர் தெரிவித்தார்.